சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று இந்த வாழ்க்கை, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை மிக அழகானது. இந்த வாழ்க்கையை அடுத்தவர்களை பார்த்து நாமும் அதை போல் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நிச்சயமாக நம்முடைய சந்தோஷத்தை இழந்து விடுவோம். அடுத்தவர்கள் போல் நாமும் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நம்முடைய நிம்மதியை இழந்து விடுவோம். இந்த வாழ்க்கை நமக்கென்று ஒரு அழகான தருணம், நமக்கென்று அழகான இடங்கள், நமக்கென்று அழகான சொந்தங்கள், நமக்கென்று அழகான பிள்ளைகள், நமக்கென்று அழகான உறவுகளை இந்த வாழ்க்கை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றன. அதனோடு நாம் பயணிக்க வேண்டுமே தவிர நம்மிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை மறந்துவிட்டு நம்மிடம் இல்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு ஏங்கி தவித்து கொண்டிருந்தால் இங்கு நம்முடைய நிம்மதிகள் தான் துளைக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த உலகம் மிக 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 குறுகிய காலம் கொண்டது. இதை கேட்குற படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு நாட்கள் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் படித்து முடித்த ஒருத்தர் இதை கேட்குறீங்கன்னா எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் சிறு பிள்ளையை துளைத்திருப்பீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். திருமணமானவர்களாக இருந்தால் வாழ்க்கையில் பாதி நாட்கள் உங்களை கடந்து சென்று விட்ட தருணம் தெரியும். இதே நீங்கள் ஒரு பெற்றவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தால் வாழ்க்கையில் முக்காவாசி அல்லது வாழ்க்கையில் 45% கழித்து விட்டோம் என்ற நாட்கள் உங்கள் கண்முன் தெரியும். யோசிச்சு பாருங்க, இந்த எவ்வளவு வேகமாக இந்த நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஒருவர் நல்லவர் என்று நாம் சொல்லும்போது, ஒருவர் நல்லவர் என்று நாம் சொல்லும்போது அல்லது ஒரு விஷயம் நல்லது என்று நாம் சொல்லும்போது கெட்டது என்ன என்பது நமக்கு தெரிய வேண்டும். இன்பம், துன்பம், அழுகை, சிரிப்பு, இரவு பகல் என்று சொல்வது போல இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் நாம் நல்லவர்கள், நம்மோடு பழகக்கூடியவர்கள் நல்லவர்கள், நம்மை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்கள், நம் பிள்ளைகள் நல்லவர்கள், கணவன் மனைவி யாராவது ஒருத்தரை நாம் நல்லவர்கள் என்று சொன்னால் அப்போ கெட்டது என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ கெட்டது என்ன என்பது நமக்கு தெரிய வேண்டும். கெட்ட விஷயங்கள் என்ன என்பது தெரியாமலேயே பல பேரை நாம் நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தால் ஏமாற்றப்படுவது நாமாகத்தான் இருப்போம். இப்போ நம்ம சொல்கிறோம், ஏய் இந்த பையன் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அப்போ குடிக்கக்கூடிய பழக்கம், புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் தவறானது, தீங்கானது, அது நம் உடலுக்கு சரியில்லாதது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சாதான் அப்போ இந்த இரண்டு விஷயங்களும் கெட்டது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அப்போ அந்த விஷயத்துக்கிட்ட நம்மளால் போகாமல் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். இப்போது சாயின் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் மிக அழகான தருணங்களை நாம் அடைய வேண்டும் என்றால் நல்லது மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது அல்ல. குறிப்பாக பெண் பிள்ளைகளும் சரி, ஆண் பிள்ளைகளும் சரி, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இப்போ சொல்லலை. நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக்கிறோமோ இல்லையோ, கெட்ட விஷயங்கள் என்னென்ன என்பதை தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் இதை கேட்குறது ஒரு தொலைபேசி, ஒரு மொபைல் மூலிமா இதை கேட்குறீங்க. அந்த ஃபோனை நீங்கள் வாங்கும்போது அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்ன என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கல்ல. தெரிஞ்சுக்கிட்டு தானே உங்கள் கையில் இருக்கிற ஒரு ஃபோனை நீங்கள் வாங்குவீங்க. பேசிக்காக என்ன தெரிஞ்சுப்பீங்க? முதல்ல விலை, என்னுடைய நிலைமைக்கு ஏற்ற விலைக்கேற்ற ஒரு பொருள் மொபைல் வேணும். அந்த விலைக்கேற்ற ஃபீச்சர் அதில் இருக்கா? கேமராவாக இருக்கட்டும், பேட்ரியாக இருக்கட்டும், ரேமாக இருக்கட்டும், ரோமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று. அப்போ அதில் என்ன இருக்குது? ஹீட்டிங் பிரச்சனை இருக்கா? அட்வான்டேஜை பார்த்தாச்சு. அப்போ டிஸ்அட்வான்டேஜ் என்ன? ஹீட்டிங் பிரச்சனை இருக்கா? பேட்ரி நல்லா தாங்குதா? லாங் லைஃப் வருதா? ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏதாவது வருதா? அப்டேட்டில் ஏதாவது வருதா? பக்கு வருதா? ஏதாவது ஒன்று யோசிக்கிறோம்ல. அப்போ இது என்னென்னா, ஒரு மொபைலை வாங்க போகிற நாமளே அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தெரிந்து கொண்டு வாங்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் திருமணம் செய்கிறதா இருக்கட்டும், காதலிக்கிறதா இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், ஒருத்தர்கிட்ட பழகிறதா இருக்கட்டும், ஒரு உண்மையை சொல்கிறதா இருக்கட்டும், பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், பணம் வாங்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு செயலை நாம் இதை கேட்கக்கூடிய சாயின் பிள்ளைகள் செய்வதாக இருந்தாலும் யோசிச்சு பாருங்க, நல்லதை தெரிந்து கொண்டால் போதாது, கெட்டதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்கலாம், தம்பி என்னப்பா கெட்ட விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா, ஆம், நம் முன்னோர்கள் சொன்ன விஷயந்தான். களவையும் கற்றுமற.
களவையும் கற்றுமற, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ, அந்த தப்பை நீ செய்யாத. மது உடலுக்கு கேடு, தெரிஞ்சுக்க, குடிக்காத. அப்போது எல்லா விஷயங்களையும் நாம் தெரிந்து கொண்டால்தான் நம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எங்கு செய்ய வேண்டும், எங்கு செய்யக்கூடாது, யாரிடம் செய்ய வேண்டும், யாரிடம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் புரியும். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரியணும்னா இடம், பொருள், ஏவலை உங்கள் மனம் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மனம் இந்த இடம், பொருள், ஏவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மக்களிடம் நீங்கள் அதிக பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதிக பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இந்த உலகம் எப்போதும் யாருக்காகவும் நிற்கப் போவதும் அல்ல, ஒருவருக்கு உதவி செய்ய போவதும் அல்ல. எந்த ஒரு காரணமும் இல்லாமல், உள்நோக்கமும் இல்லாமல் உதவி செய்யக்கூடிய நல்லவர்கள் என்பது சொச்சம் பேர் தான். 100 பேரில் ஒரு 10 பேர் வருவாங்க. அந்த 10 பேரை நீங்கள் கண்டுபிடிக்கிறது மிக மிக கடினம். அவ்வளோ சீக்கிரமாக மற்றவங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. உதவி செய்ய ஆரம்பித்தா நிற்க மாட்டாங்க, பழக மாட்டாங்க. பழகிறத கூட கொஞ்சம் யோசித்து தான் செய்வாங்க. ஏன்னா அவர்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் அது. ஆனால் 90% பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். 90% பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். இப்போ சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை நம்முடையது. அதாவது இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் சொந்தமானது உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் நினைக்கலாம், இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ஏங்கிட்டு இருக்கலாம், காத்துக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். நீங்கள் ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது காத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் வயசையும் சேர்த்து அது பாழாக்கி கொண்டு இருக்கிறது என்பது தான் உண்மை. இப்போ நம்ம பார்த்து செய்யணும், என்ன செய்யணுமோ அதை அதை அப்பப்போ செஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை அழகாக அப்படியே வழி நடத்தி கொண்டு போவது நம்முடைய கையில் இருக்குது. அதுக்கு நம்முடைய மனம் புத்தி தயாராக வேண்டும். நம்முடைய மனம் புத்தி தயாராக வேண்டும். ஸோ எல்லாம் நல்லதாக நடக்கும். சாயப்பா உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். ஓம் சாய்ராம்.